ஆகும். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த நாட்டை மிக சிறந்த தலை சிறந்த நாட்டாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். பதினோரு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட நிதி மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில், நெல்லையிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில், கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில், வந்தே பாரத் ரயில்கள் மட்டுமே தமிழ்நாடுக்கு எட்டு வந்தே பாரத் ரயில்கள் கொடுத்திருக்கிறார். இந்த வந்தே பாரத் ரயில்களினுடைய நம்மளுடைய அந்த மேனுபேக்சரிங் சென்னையில தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத், உள்ளூர்ல ஆத்ம நிர்பர் பாரத்ல தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள். திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு உலகத்துல இந்தியாவை தலைநிமிர செய்திருக்கிறார். தமிழகத்திற்கும் கூட தமிழனுடைய பெருமை, தமிழுடைய பண்பாடு, தமிழுடைய மொழி, தமிழுடைய இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அதனாலதான் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கியது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். காசியில வருட வருடம் காசி தமிழ் சங்கமம், இந் உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நம்முடைய தலைவர் திரு நயினார் அவர்களுடைய யாத்திரை, நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரை.